வணக்கம். உலகத்து உறவுகள் நலம் வேண்டி மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். எல்லாரும் நலமா இருக்கிறீர்களோ?
நலம் நலம், எல்லாரும் நலம். அதே போல் நலம்.
இன்று நாம் ஒவ்வொருவரும் செய்யும் ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி பேச இருக்கிறோம். இருப்பதை கொண்டு திருப்தி அடைய வேண்டும். என்ன இருப்பதா? எங்களிடம் இருப்பதெல்லாம் கஷ்டம், கவலை, கடன் தானே. இதை கொண்டு எப்படி ஐயா திருப்தி அடைவது என்று தானே கேட்கிறீர்கள். இது அதையும் தாண்டி ஒரு மிகவும் முக்கியமான ஒரு தாண்டினது.
ஆமாம், அதையும் தாண்டி புனிதமானது.
நீங்கள் அடிக்கடி கண்ணாடி பார்க்கும் பழக்கம் உள்ளவரா? அப்போ இந்த பதிவு உங்களுக்கானது.
எல்லாரும் பிடிச்ச காலம் முதல் அதுதானே பாக்குறேன்.
ஓ, விடிய காத்தால பாக்குற வேற ஏன்டா அவசரப்பட்டு தலையெழுத்து விட்டது மாதிரி எம்பரா மாதிரி ஓட்டுற வேலைக்கு என்ன?
அப்ப வேலை இல்லை,
மற்றபடி இடையில போய் ஒரு நாளைக்கு எத்தனையோ தரம் பார்ப்போம் கண்ணாடியில. நேரம் போகவில்லை என்றால் கண்ணாடிக்கு ஒண்ணு பார்ப்போம்.
வேலை வில்லை இல்லாத தான் சரி.
நாம்
அப்ப நீங்க சொல்ற வேலை தளத்துல
இல்லை இல்லை, அது வீட்டுல இருந்து. நாம் எல்லோருமே ஒவ்வொரு நாளும் எங்களை கண்ணாடியில் பார்ப்போம். எங்கள் அழகான எங்கள் முகத்தை, எங்கள் உடலை. அப்படி நீங்கள் கண்ணாடி முன் நிற்கும் போது உங்களுக்கு என்ன தோன்றும்? உண்மையை கூறுங்கள். எப்படியான எண்ண உணர்வலைகள் உங்களுக்குள் தோன்றும்? ஏதோ சிந்தனைகள் எப்பவுமே வருகிறதோ? அப்போது இந்த பதிவு உங்களுக்காகத்தான். சிலர் நினைப்பார்கள் கண்ணாடி முன் நின்று, அட இன்னும் கொஞ்சம் நான் அழகாக இருந்திருக்கலாம், என்ற முகம் கொஞ்சம் வட்ட வடிவாக இருந்திருக்கலாம், என் கண் கொஞ்சம் எடுப்பாக இருந்திருக்கலாம், நான் இன்னும் கொஞ்சம் உயரமாக வளர்ந்திருக்கலாம், இந்த மூக்கு கொஞ்சம் நீளமான வடிவானதாக இருந்திருக்கலாம், ஆனாலும் என்ன இந்த மூக்கு இப்ப சப்பையா போச்சு, இதுக்கு என்ன செய்யலாம் என்று சொல்லி பலர் பலவிதமாக உங்கள் உடல் உறுப்புகளை பார்த்து ஒரு விதமான ஏக்கத்துடனும் கவலையுடனும் இது இப்படி இருந்தால் நல்லா இருக்கும், அது அப்படி இருந்தால் நல்லா இருக்கும் என்று சொல்லி ஆண்டவனின் படைப்புக்கே சலஞ்சு சொல்ற மாதிரி ஒரு சின்ன கரெக்ஷனை சொல்லி கொண்டிருப்போம்.
ஐயா ஐயா, நீங்க இவ்வளவு கேட்கிறீங்கன்னா எனக்கு தலையில மயிர் இல்லைன்றதால பதறை தடை பாக்குறேன்.
அதாவது எல்லாருக்கும் ஏதோ ஒரு கவலை இருக்கு. ஆனபடியத்தான்
நீங்கள் மூக்கம் தாங்க பாக்குறீங்க.
ஐயா, உங்களுக்கு தலையில எனக்கு நிறத்துல பிரச்சனை. நான் கருப்பா இருக்க கண்ணாடியை பார்க்க எனக்கு யாரு வெறுப்பா கிடையாது.
அத
அதான் பரவாயில்ல, இந்த கருப்புக்கு இருக்கிற மாக்கர் உங்களுக்கு தெரியா. இதான் சொல்றது. என்ன அவனவன் தன் பொறுமதியை விளங்கிக் கொள்ளாது.
அப்படி ஐயா, நான் ஒரு வெள்ளை வெள்ளை என் ஃப்ரெண்டோட போய்க்கு அவளை என்ன பாக்குறாளோ அவனை பாக்குறான். அப்ப நிறம் தானே வித்தியாசம். அப்ப எனக்கு கவலை, எனக்கு கருப்பா இருந்தா எனக்கு ஒரு கவலை.
அந்த ஆசையும் வேற இருக்கும். இப்படி ஒரு ஆசை இருக்கு.
ஏன்
அது பார்க்கையில உங்களுக்கு என்ன தெரியும்? கருப்பு தான் எல்லாருக்கும் பிடிச்ச கலர்.
இப்படி நாங்கள் கண்ணாடிக்கு முன்னால் நின்று எங்களுக்கு எது குறைவாக இருக்கிறதோ அல்லது எங்களுக்கு எது இயலாமையால் இருக்கிறதோ அதை நினைத்து நாங்கள் வருத்தப்படுவோம். இதற்கு காரணம், நாங்கள் படங்கள் பார்க்கும்போது எங்கள் கதாநாயகன் கதாநாயகி மேல் கொண்ட அன்பால் அவர்களின் அழகான முகங்கள், அழகான உடல் வனப்பை பார்த்து அட எனக்கு அது அப்படி இல்லையே இப்படி இல்லையே என்று நாங்கள் எங்களுக்குள் கவலைப்படுவது உண்டு.
ஓ, இதுதான் என்ன நண்பர் அடிக்கடி சொல்லுவார், நான் அரவிந்த் சாமி மாதிரி இருக்கிறேன்.
அரவிந்தசாமி ஆண்களுக்கு மட்டுமே பிடிக்க இல்லை, பெண்களுக்கும் பிடிக்குது. அப்படியான ஒரு ஹேண்ட்ஸமான தோற்றம் என்ன அரவிந்தசாமி.
அதுக்கு தானே பிடிக்க கேட்கிறார்.
அவரே
உங்களுக்கு எல்லாம் நீங்கள் உங்களை நீங்கள் ரசிக்கிறது என்னதுக்கு? இன்னொரு ஆள் உங்களை ரசிக்கணுன்றதுக்காக தான்.
ஏன் கரெக்டா அந்த அழகு அப்படி இருக்கணும்னாக்கா தான் நாங்க விரும்புகிறோம். இயற்கையின் படைப்பில் இல்லை, இந்த இறைவனின் படைப்பிலே பல திருத்தங்களை செய்ய வேண்டும் என்று பலர் பலவிதமாக சிந்திப்பார்கள், யோசிப்பார்கள், விரும்புவார்கள். அது எங்களின் இயல்போ இல்லை தப்போ, அதை தேடித்தான் மனித மனமும் அலபாயும். அங்கு என்ன, அது உறவாக இருந்தால் என்ன, உணர்வாக இருந்தால் என்ன, உறுப்பாக இருந்தால் என்ன, எங்களிடம் என்ன இருக்கிறதோ அதற்கு நாம் எப்பவுமே மரியாதை கௌரவம் கொடுப்பதே இல்லை தானே. இதுதானே எங்கள் மனிதனுடைய இயல்பு.
அது மட்டும் எதென்றாலும் இல்லாததான் எங்க மனம் ஆசைப்படும்.
அதுதான் இயல்பு. என்ன, அதை மாற்ற வேண்டும். என்ன, இந்த நினைப்பு, இந்த எதிர்பார்ப்பு சரியானதா? நிச்சயமாக இல்லை.
நினைப்பு பிழைப்ப எடுக்க மட்டும் சொல்லுவேன், அதுதானே
நிச்சயமாக இந்த எதிர்பார்ப்பு இல்லை. அடுத்தவர்களிடம் ஒப்பீடு செய்வது நீங்கள் மாற்றப்பட வேண்டும், மறுக்கப்பட வேண்டும். இப்படி அடுத்தவர்களை அழகை பார்த்து அங்கலாய்ப்பதால் உங்களுக்கு என்ன வரப்போகிறது?
அண்ணன் ஆசைப்பட்டு விட்டு போவோம். ஏதோ கிடைக்காதுன்னு தெரியும், இருந்தாலும் ஒரு நப்பு ஆசைன்னு சொல்லுவோம். சும்மா ஒரு மனதுக்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுறதுக்கு ஒரு யோசிச்சு காய்ச்சி எங்களுக்கு நாங்களே திருப்திப்படுத்திக் கொள்வோம்.
ஓ, அப்படி பார்த்துட்டு நீங்க கவலைப்படாம இருக்க மாட்டீங்களா? அப்படி எனக்கு இல்லையேன்ற ஒரு கவலையோட வெளிப்படுறீங்க. இது ஒரு தேவையில்லாத ஒரு கவலை. உங்களோட வாழ்க்கையில இருக்கிற அந்த எத்தனையோ பிரச்சனைக்கு இது ஒரு அடிஷனல் கவலையும் வீணா கூட்டுறீர்கள். என்ன, ஒரு மன இயல் ரீதியில அதை சொல்லிடணும்.
அப்படி இல்லை, அப்படி இல்லை.
என்ன
என்ன பிரச்சனைனா நாங்கள் கடவுளை இருக்கிறோம் இல்ல, அவனை இப்படி படைச்ச என்னையும் இப்படி படைச்சது. அவனும் அம்மாவோட வளர்த்துறான், நாங்களும் அம்மா வளர்த்துறான். ஒரே பூமியில வாழ்றோம். ஏன் அவனுக்கு ஒரு மாதிரி எங்களுக்கு ஒரு மாதிரி? அதுதான் எங்களை வளர்த்துருக்கு.
நியாயமான சொல்லி மேல போய் கேட்டுக்கொள்ளுங்க. ஓகே,
நியாயமான கேள்வி. இதுக்கு ஒரு விஞ்ஞான ரீதியான விளக்கம் தான் கொடுக்கணும். அது கண்ணீர் செல்லும். என்ன, இந்த எதிர்பார்ப்பை விருப்பத்தை கட்டாயம் நாங்கள் எல்லாரும் கைவிட வேண்டும். அப்போதுதான் உங்கள் மனம் உங்கள் உடலை உங்கள் அழகை விரும்பும். அப்போதுதான் நீங்கள் உங்கள் மன திருப்தி அடையும் பொழுது உங்கள் மனம் இயல்பாகவே சந்தோஷத்தை உணரும். எனவே நீங்கள் இப்படி நினைத்து பாருங்கள். என்னை விட அடுத்தவன் அழகா இருக்கிறான், அவன் கண் வடிவாயிருக்கு, காது வடிவாயிருக்கு நீங்க நினைக்கிறீர்கள். ஆனால் அதன் செயல்பாட்டை சிந்தித்து பாருங்கள். சில வேளைகளில் அவர் வீட்டில் இருக்கும்போது கண்ணாடி போடலாம், இல்லை அவர் காது கேட்காம இருக்கும்போது காதுக்கு ஒரு ஒலி வாங்கிய போட்டிருக்கலாம் என்ன. ஆனால் அதொன்றும் இல்லாமல் நீங்கள் பார்க்கிறீர்கள், கேட்கிறீர்கள். உங்களுக்கு உங்கள் உறுப்புகள் ஆரோக்கியமாக இருக்குது என்பதை நினைத்து நீங்கள் பெருமை கொள்ள வேண்டுமே தவிர எனக்கு அது வடிவா இருக்கலாம், இது கவலைப்படவே கூடாது.
அது இல்லை இது இல்லைன்னு கவலைப்பட வேண்டாம்னு சொல்ல வாரியா.
அதான் உண்மை என்ன. எனவே என் உடல் உறுப்புகள் எனக்கு அழகாக இயங்குகிறது, அவை ஆரோக்கியமாகவும் செயல்படுகிறது. எனவே அது ஒரு வரம். அதை நான் கடைசி வரை ஆரோக்கியமாக காப்பாற்ற வேண்டியது என் கடமை என்று நினையுங்கள். நீங்கள் அங்கே சந்தோஷப்படுவீர்கள். உங்கள் மனமும் பெருச அளவில் திருப்தி அடைந்து கொள்ளும். நீங்கள் இப்போது எப்படி இருக்கிறீர்களோ அதுதான் நீங்கள். ஆனபடியால் தான் நீங்கள் அடுத்தவர்களால் விரும்பப்படுகிறீர்கள், தேடப்படுகிறீர்கள், ஆசைப்படவும் படுகிறீர்கள் என்பதே உண்மை. அது உங்களுக்கு விளங்கி கொண்டால் நீங்கள் அந்த மாற்றத்தை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். அப்படி நினைத்து கவலைப்படவும் மாட்டீர்கள். உங்கள் உடம்பு ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் செயல்படுகிறது என்றால் அதை நினைத்து நீங்கள் பெருமைப்பட்டுக் கொள்ளுங்கள். அடுத்தவர்களுடைய அழகு என்றைக்குமே முக்கியமில்லை, அதன் உறுப்புகளின் செயல்பாடே முக்கியம். எனவே எங்கள் வாழ்விற்கு மேலாக நீங்கள் எவ்வளவுதான் அன்பாக, வடிவாக, கவர்ச்சியாக இருந்தாலும் உங்கள் முகத்தில் எப்பவுமே ஒரு லட்சணமான புன்சிரிப்பை வரவழைத்தால் அதன் அழகே ஒரு தனி அழகு. அதுவே உங்களை மற்றவர்களை விட வேறுபடுத்தியும் காட்டும். இந்த அழகா, இந்த சிரிப்பால் நீங்கள் நிறைய நண்பர்களை பெறுவீர்கள், உங்கள் வாழ்க்கையும் வளமாகும் என்று நாங்கள் கூறுகிறோம். முயற்சித்து பாருங்கள், இதில் வெற்றியும் அடைவீர்கள்.
இருக்கிறத வைத்து சந்தோஷப்படுங்கள்.
மீண்டும் நல்ல ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.